அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Vinayagapuram Surapet ரோட்டில் நாம் இருக்கின்றோம். காட்சன் சிபிஎஸ்சி ஸ்கூல் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 100 மீட்டர் தொலைவில் அருமையான இடம் விற்பனை. 1370 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. இந்த ஜங்ஷனில் இருந்து சரியாக 100 மீட்டர் தொலைவில் Thirumal Nagar first main road left போய் ரைட் திருமால் நகர் ஃபோர்த் ஸ்ட்ரீட்டில் இடம் விற்பனை. வாங்க, மெயின் ரோடு மற்றும் நம்ம இடத்தை. வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் மெட்ரிகுலேஷன் மற்றும் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக 100 மீட்டர் மட்டுமே, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 100 மீட்டர் தொலைவிலே இந்த திருமால் நகர் முதல் பிரதான சாலையில் சென்று திருமால் நகர் 4வது தெருவில் இடம் விற்பனை. வாங்க, இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, திருமால் நகர் முதல் பிரதான சாலையில் நாம் இருக்கின்றோம். திருமால் நகர் 4வது தெரு. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் உள்ள இடம். தெருவில் உள்ள இடங்களை நாம் பார்க்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த தொடர்ந்து இந்த 3 பில்டிங்கும் புதிதாக கட்டி விற்பனை ஆனது. 3 வீடுமே 1000 square feet, 1200 square feet இடத்தில் ground floor and first floor புதிதாக கட்டி விற்பனையான 3 புதிய வீடுகள் அனைத்தும்.
வாடிக்கையாளர்களே, இந்த தெரு வந்து டெட் எண்ட் ஸ்ட்ரீட், 20 அடி ரோடு, 20 அடி ரோடு. இந்த பிளாட் நம்பர் 3, 20 அடி அகலம், 68 அடி நீளம், 1370 ஸ்கொயர் ஃபீட் அப்ராக்சிமேட் 1370 square feet, CMDA approval, south facing. ஒரு சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, காட்சன் ஸ்கூலிலிருந்து 100 மீட்டர் மட்டுமே. விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடம். மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.